வீடியோ மூலமாக நான் தெரிவிக்கிறேன். இங்கே சீமையில் இவங்களுக்கு சிலை வேண்டும், மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வேண்டும் என்ற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்ப இருந்து நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த இடத்துல அவங்களுக்கு வணங்கக்கூடிய, அவரை வணங்கக்கூடிய சிலை உண்மையான. இப்போ என்னையவே எடுத்துக்கோங்களேன், நான் இப்போ ஒரு வீடியோ வந்து உண்மையாக நடக்குது, அகமுடையார் சமுதாயத்தில் ஒரு அநீதி நடக்குது, மாமன்னர் மருதுபாண்டியர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பதிவை போட்டேன்னா போதும், எனக்கு கொலை மிரட்டல் வந்துடும். எனக்கு கொலை மிரட்டல் வரும், உன்னை காலி பண்ணிடுவேன், உன்னை தூக்கிடுவேன், உன்னை வெட்டி இப்போ அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படியெல்லாம் எனக்கு கொலை மிரட்டல் விட்ட அந்த ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு. அந்த ஆடியோ வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்து என் நம்பருக்கு நான் உங்க தனிப்பட்டு வாங்க, என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு தெரிவிக்க. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், முழுக்க முழுக்க சிவகங்கை சீமையில் அரசியல் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது, சிலை அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.